Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. தெருவிளக்கு அமைக்கப்பட்ட பிறகு நிறைய மாற்றங்கள் நடந்தது. முச்சந்திகள்ல இருந்த இருட்டை மட்டும் அது போக்கல, நிறைய பேரோட மனசுல இருந்த பேய் பயத்தையும் அது போக்கிருச்சு. இப்போ பேய் பயம் இருக்கு, ஆனா விரல் விட்டு என்ற அளவுல தான் இருக்கு. அந்த வகையில இப்போ பரபரப்பு ஏற்படுத்தியிருக்காரு ஸ்டீஃபன்.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதி கிட்டத்தட்ட கேரளாவைப் போல் இருக்கும் தமிழகப் பகுதி. அடர்ந்த செடி கொடிகளுக்கு மத்தியில் ஆங்காங்கே வீடுகள். இந்த வீடுகளை பெரும்பாலும் இணைப்பது ஒற்றையடி பாதைகளும் சிறிய சந்துகளும் தான். இந்த அமைப்பை அறியாதவர்கள் முதல் முறையாக இங்கு செல்ல நேர்ந்தால் ஒருவித அச்சத்துடன் தான் செல்ல வேண்டியிருக்கும். மயான அமைதிக்கு நடுவே கேட்கும் செடி கொடிகளின் உரசல் சத்தங்கள் கூட திடீர் பீதியை ஏற்படுத்திவிடும். இங்குள்ள மக்களுக்கு இது பழகிப் போய்விட்டதால் பெரும்பாலும் பயம் இல்லாமல் தான் வாழ்கின்றனர். ஆனால் கடந்த வாரம் ஸ்டீஃபன் என்பவர் ஏற்படுத்திய பரபரப்பு இன்னும் அங்கு அடங்கவில்லை. இரவு ஒன்பது மணி அளவில் வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த அவரை ஐம்பது அறுபது பேய்கள் சேர்ந்து துரத்தியிருக்கின்றன. நம்புவதா வேண்டாமா என்பது உங்கள் விருப்பம். ஆனால் தன்னை ஐம்பது அறுபது பேய்கள் சேர்ந்து துரத்தியது உண்மைதான் என்கிறார் பீதி குறையாமல்.
ஏன்னா மோனை காப்பாற்ற முடியாதான்னு அந்த ஃப்ரெண்டு கோயில் உள்ளே போய் மொத்தம் நல்லா இது அலசி எடுத்து, ஏன்னா மோனை உள்ள காப்பாற்ற முடியாதா, ஏன் நினச்சி ஏன் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாற்ற முடியாது, கிட்ட பேய்கள் இருக்கிறது.
ஸ்டீஃபன் எப்படியெல்லாம் பயந்தார்! காடு மேடு முட்கள் நிறைந்த பாதையில் அவர் எப்படி தலை தெறிக்க ஓடினார் என்பதற்கு அவரிடம் சாட்சிகள் இருக்கின்றன. பாவம், பேய்கள் துரத்தும் போது யார்தான் என்ன செய்ய முடியும்? தனக்கு என்ன நடந்தது என சொல்லத் தொடங்கினார் ஸ்டீஃபன்.
வீட்டிலேருந்து சாப்பிடும்போ அப்படியே வரிசையில் அந்த இது இருக்குல்ல, அந்த இந்த கையேறி இருக்குல்ல, அந்த ம மதில் மதில் கட்டி இருக்குல்ல, அதில் ஒரு இதாக ஒரு பா பே இஷ்டம் போல் அந்த காம்பவுண்டுக்குள்ளே நிறைஞ்சு கிடக்குது. இஷ்டம் போல் நிறச்சி மோ ஐம்பது அறுபதுக்கு மேலே கிடக்குது பேய் பேய்.
இவர் ஸ்டீஃபனின் தாயார் சுந்தரி. ஸ்டீஃபன் பேய்களை பார்த்து பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தபோது இவர் வீட்டிற்குள் தூங்கிக் கொண்டிருந்தார். மிகுந்த நெருக்கடியில் ஸ்டீஃபன் தனது தாயாரை எழுப்ப முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவர் எவ்வளவு கத்தியும் அவரது குரல் வெளி உலகத்தார் எவருக்கும் கேட்கவே இல்லை.
தனது தாயாரை பேய்கள் முன்னதாகவே தூங்க வைத்து விட்டதாக சொன்னார் அவர்.
விളിச்சு விളിச்சு நல்லா பார்த்தேன், யாரும் எழும்பில்லை. புறவு நான் சாப்பிட்டு அதில் வெச்சுண்டு சாப்பிட்டு நிம்ம நிம்ம சாப்பிட விடலை, என்ன சாப்பிட விடலை பேய்கள் இஷ்டம் போல மதிலுக்குள்ளே. ஆனால் வேறு யாருக்கும் கண்ணுமே கிடையாது, அது கண்ணில் கிடைக்க தெரியாது, ஏன்னா கண்ணில் மாற்றிதான் தெரியுது. அப்போது நான் அப்படியே சாப்பாடை வச்சுண்டு அம்மா அங்கே தூங்கி அம்மா அம்மையை உறக்கம் ஆக்கியாச்சு சேர்ந்து
பேய்களிடமிருந்து தப்பிக்க வேண்டுமெனில் ஒரே வழிதான் இருந்தது அவருக்கு. அது ஓடுவது. ஓடத் தொடங்கினார் ஸ்டீஃபன். அதுவும் தலை தெறிக்க ஓடினார். மழை சினுங்கிக் கொண்டிருந்தது. தவளைகளும் இரவு வண்டுகளும் பூச்சிகளும் வினோத ஒலியை எழுப்பி எதற்காகவோ கத்திக் கொண்டிருந்தன. எங்கு பார்த்தாலும் சிறிய வெளிச்சத்தை விழுங்கத் துடிக்கும் இருட்டைத் தவிர வேறு ஒன்றும் இல்லை. எங்கு ஓடினாலும் பேய்கள் தம்மை பிடித்து விடுமென ஸ்டீஃபன் நினைத்தார். அதனால் ஒளிந்து கொள்ள இடம் தேடியும் அலைந்திருக்கிறார். அப்போது அவர் அருகே பேய்களை மட்டுமில்லாமல் தெய்வங்களையும் கண்டுள்ளார் அவர்.
ஒளிச்சிருந்துட்டேன். ஒளிச்சிருந்த பிறகு அப்போ பக்கத்தில் ஒரு தேவி, அந்த நம்ம அந்த கிணத்துல விழுந்தேன் இல்லையா, அந்த தேவி போல எனக்கு இது தேவி தான், தேவி தான் அந்த இது நாகதேவி, நாகதேவி அம் நாகதேவி அம்மா தான் அது அசல் என்ன கூட வந்தது.
தனது அருகில் நாகதேவி இருந்ததால் கொஞ்சம் அமைதியானார் ஸ்டீஃபன். ஆனால் அது நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. அவர் பின்னால் வந்த பேய்கள் ஒரு மாட்டினைக் கொன்று சுற்றி நின்று தின்று கொண்டிருந்தன. நடுங்கிப் போய்விட்டார் ஸ்டீஃபன். பேச்சு வரவில்லை அவருக்கு.
அப்படியே உட்காந்துட்டு அங்கே ஒரு மாடை அவுத்துட்டு பேய்கள் வந்து மேய்ஞ்சி பறக்கிறதாட்டு இது சாப்பிட்றதாட்டு மொத்தமாட்டு எங்கூட மொத்தமாக வந்தது, மொத்தமாக வந்தது. அடுத்து எங்கூட நின்னது மூணணம்.
தன்னை துரத்திய பேய்கள் வழியில் வந்த மாடுகளை அடித்து தின்பதாக ஸ்டீஃபன் நினைத்தார். தன்னை தின்ன வந்த பேய்களிடம் மாடுகள் இப்படி அநியாயமாக சிக்கிவிட்டதை பயத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தார் அவர். ஒவ்வொரு பேயும் ஒரு அடி முதல் இருபது அடி, முப்பது அடி வரை உயரமாக இருந்துள்ளன.
இது ரெண்டு இத்தோட உண்டு, ரெண்டு இத்தோட உண்டு, இத்தோட உள்ள வளைச்சு எத்தனை சின்ன சின்ன சிறிய சிறிய சைஸ் சைஸுவா ரெண்டு இது வல்லுது வலிய இது ஒரு பெண்ணு ஆணும் வல்லிது இல்லை இது ரெண்டு ரெண்டு பாக்கியில் நான் இத்தனை உள்ள இத்தனை உள்ள இத்தனை உள்ள இத்தனை ഏറ്റവും വലുതാക്കും നല്ല കളറുള്ള രണ്ടെണ്ണം.
ரெண்டாണ് அந்த மாடு இதாச்சில்ல, மாடெல்லாம் கொன்னில்ல, அதுதான் ரெண்டாണ് ഏറ്റവും നല്ല വലുത്, നല്ല പൊക്കം. எனக்கு நான் இப்படி இருந்து பார்த்துட்டே இருக்கேன்.
நாகதேவிதான் மாடுகளை அவிழ்த்துவிட்டு பேய்களை திசை மாற்றிவிட்டு தன்னை அந்த இடத்திலிருந்து காப்பாற்றியதாக கூறினார் ஸ்டீஃபன்.
மாடெல்லாம் துன்பப்படுத்திச்சு. அது மாடை மாடு அவுத்துட்டது அது தேவி என்னை காப்பாற்ற வேண்டி அதை அவுத்துட்டு எல்லா பாய் பேயெல்லாம் ஒருமிச்சு வந்து வந்த பிறகு தேவியாட்டு வந்து ஒரு மாடை அவுத்துட்டு அந்த மாடை மாடு கூட எல்லாம் பேயெல்லாம் போயிட்டு.
இந்த நேரத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அந்த பேய்கள் எப்படி இருந்தன என்றோ. அந்த பேய்கள் பார்ப்பதற்கு பூந்தொட்டி போல இருந்திருக்கின்றன. அந்த பூந்தொட்டி பேய்கள் தலையில் தொப்பி அணிந்திருந்ததையும் கண்டு ஆச்சரியமாக பார்த்திருக்கிறார் அவர்.
முகமா முகம் எல்லாம் நம்ம சாதாரண இந்த இது இந்த செடி தொட்டியில் நம்ம செடி தொட்டியில் இப்படி இருக்க நம்ம பழைய மற்ற மற்ற கிண்டிக்காரையில் மற்ற இதுக்கு இது இது அதே போல் அந்த இது காணி காணி மாதிரிவா காணி மாதிரிலாம் அசல் இது அந்த தொப்பி சைக்கிளை சவுட்டியில் மற்ற தொப்பியெல்லாம் வச்சு அந்த உள்ள ஃபுல்லாட்டு அந்த இதுக்குள்ள நான் கண்ணால் கண்டேன். சத்தியம் இனிமேதான் நம்பல, நம்பிக்கை நம்பிக்கை நம்புங்க சத்தியமாக உள்ளது. ஆனால் சத்தியம் நான் கண்டேன், யாருமே நம்பலை இங்கே யாருமே.
ஒரு புறம் பசுமாடுகளைத் தின்னும் பேய்கள், இன்னொரு புறம் பெண் தெய்வங்கள். தப்பித்து விடலாம் என கணக்கு போட்டார் ஸ்டீஃபன். அப்போது யாரோ ஒருவர் தனது பின்னால் லேசாக தட்டிவிட்டு ஓடிவிடு எனக் கூறவும் மீண்டும் ஓட்டம் பிடித்தார் ஸ்டீஃபன்.
அப்போ யாரோ என்னை பரம தட்டி தட்டின போல. அப்போது தேவி வந்து நீ இரண்டு ரட்சப்படுத்தணும் ஓடணும், இரண்டு ரட்சப்படுத்திയാണ് நான் அதிலிருந்தே தெளிஞ்சு பார்க்காமல் அப்படியே ஓடி ஓடினேன்.
எப்படி ஒரு பூந்தொட்டி பேயாக மாற முடியும்? நமது வீடுகளில் சாதாரணமாக இருக்கும் பூந்தொட்டிகள் பேய்களாக உருவம் எடுத்தால் நம்மால் என்ன செய்ய முடியும்? முதலில் மூன்று பூந்தொட்டி பேய்கள் மட்டுமே ஸ்டீஃபனை துரத்தின. இப்போது மேலும் ஒரு பூந்தொட்டி பேய் சேர்ந்து கொண்டது. ஸ்டீஃபனுக்கு வயிறெல்லாம் கலங்கிப் போனது.
இவனை கண்டிப்பாட்டு கொல்லணும்னு சொல்லி என்னை கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கூட ஒரு ஆள் கூட்டியாச்சு. அப்போ பாட்டு பாண்டு இதேமாரி பாட்டெல்லாம் பாடி பாடி பரமன் துரத்திட்டே இருக்காங்க.
பூந்தொட்டி பேய்கள் ஸ்டீஃபனை விடாமல் துரத்தின. பேய்களுக்கு பயந்து கோவிலுக்குள் புகுந்து ஒளிந்த பிறகும் விடாமல் துரத்தின. இதனால் பயந்து போன அவர் கோவிலின் காம்பவுண்ட் சுவரை தாண்டி மறுபடியும் எங்கெல்லாமோ ஓடியிருக்கிறார்.
தேவி போகிற முகம் காட்டுச்சு எனக்கு. நான் அம்மா தேவி கும்பிட்டுண்டு அது ரெண்டும் பின்னும் அந்த இதுக்குள்ள கோயில் வந்து பின்னும் ஓடனே பின்னும் துரத்தி துரத்தி விடல. மதில் இஷ்டம் இதான பக்கம் உள்ள மதிலெல்லாம் யாரும் சாடி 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 மொத்தம் மொத்தம் சாடி சாடி எங்கிலும் விடல.
எவ்வளவு தூரம் ஓடினாலும் துரத்தும் பூந்தொட்டி பேய்களிடமிருந்து தப்ப முடியாது என ஒரு கட்டத்தில் அவர் முடிவு செய்திருக்கிறார்.
இதையடுத்து பேய்களின் கையில் அகப்பட்டு சாவதை விட கோவில் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என நினைத்தார் ஸ்டீஃபன். ஆம், பேய்க்கு பயந்து இதோ இந்த கிணற்றில் தான் குதித்தார் ஸ்டீஃபன். ஆனால் கிணற்றுக்குள் கழுத்தளவுக்கும் குறைவாகவே தண்ணீர் இருந்தது.
ஒரு லாஸ்ட்டு கட்டம் ஃபஸ்ட்டு இருந்த இடத்து அதே கோயிலில் வந்தேன். இனிமேல் இந்த பாதையை கையிலண்டு சாவுறதோட இந்த கிணற்றுல விழுந்து சாவு வேணும், சங்கடத்தில் கிணற்றுல விழுந்து சாவு வேணும். அப்படியே வந்து கிணறு தொடர்ந்தேன். அம்மா தேவின்னு விழிச்சு அப்படியே உள்ளே போயிட்டு இத்து வெள்ளம் வந்து இத்தோட தான் உண்டு, தண்ணி தண்ணி இவ்வளோ தான் உண்டு. அப்படியே தத்தளிச்சாச்சு. அப்படியே அப்படி இருக்கேன். யார் நீ அங்கே கணக்கு கூட்டியாச்சு, என்ன கொல்லணும்னு கண்டிப்பாட்டு வாதைகள் கண்டிப்பாட்டு வாதைகள் கொல்லணும்னு தீர்மானிச்சாச்சு.
தன்னை கொல்லாமல் அந்த பேய்கள் அடங்காது என்பதை மட்டும் அவர் மறக்கவே இல்லை. ஆனால் அவரால் இப்போது ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, முங்கவும் முடியாது. ஒரு ஐந்தடி சுற்றளவுள்ள ஒரு வட்டத்துக்குள் அவர் சிக்கிக் கொண்டு விட்டார். இதையடுத்து உதவிக்கு யாராவது வாருங்கள் என கிணற்றுக்குள் இருந்து கத்தத் தொடங்கினார் ஸ்டீஃபன். அவருக்கு உதவி செய்ய ஒருவரும் வரவில்லை. வெளியே இருப்பவர்களுக்கு தனது குரல் கேட்பதாகவும், ஆனால் அவர்கள் காப்பாற்ற வரும்போது ஒரு கையானது கிணற்றுக்குள் யாரும் இல்லை என்பது போல மறைத்துக் கொண்டதாகவும் சொன்னார் ஸ்டீஃபன்.
அம்மான்னு விழிச்சேன், கேட்கல. சுந்தரி கிளவியேன்னு விழிச்சேன். உடனே அங்கே போனேன் கிணற்றுக்குள்ளே என்ன சவுண்டு கேட்க மைனிஞ்ச வாருங்கன்னு. அப்போ வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்தோர் என கண்ணுக்கு ரெண்டு தேவி மாதிரி தான் கற்ற என் கண்ணுக்கு கரெக்டாக தெரியுது. யாது ஆள் வந்தாலும் ஒரு கண்ணை மறைச்சோன்னா அது ஒரு கண்ணு ஒன்றும் இல்லை, கிணறு இல்லைன்னு ஆக்கிட்டு போகணும்.
அவர் கிணற்றுக்குள் விழுந்து கிடந்தது நள்ளிரவு என்பதும், அப்போது யாரும் அந்த பகுதிக்கு வரமாட்டார்கள் என்பதும் அவரது அறிவுக்கு எட்டவே இல்லை. அவரை கொல்ல திட்டமிட்டிருந்த பேய்கள் அவருக்கு வினோத உணர்வுகளை ஏற்படுத்தியபடி இருந்தன.
அம்மா தீபான்னு விழிச்சதில் கரெக்டாக வருவாங்க. ஆனால் அப்படியே அப்படியே விழிச்சு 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 காலு மாதிரி அப்படி அங்கே நின்றுருக்கு.
ஸ்டீஃபன் காப்பாற்றப்பட்ட நிலையில ஊர் முழுக்க வேற ஒரு பேச்சு பரவுது. இந்த கோயில் கிணத்துல ஒரு புதையல் இருப்பதாகவும் அந்த புதையலை எடுக்கிறதுக்காக ஸ்டீஃபனும் இன்னும் மூணு பேரும் அந்த கிணத்துல இறங்குனதாகவும் பேசிக்கிறாங்க. அதிகாலை நேரங்கிறதுனால மற்றவங்க எல்லாரும் தப்பிச்சிட்டாங்க. ஆனா ஸ்டீஃபன் மட்டும் மாட்டிக்கிட்டாருன்னு சொல்றாங்க.
எனது மகனை காப்பாற்ற ஒருவருமே இல்லையா என ஸ்டீஃபனின் தாயார் கோவிலுக்கு சென்று அழுது புலம்பியபடி வேண்டியதாக சொல்கிறார் ஸ்டீஃபன். ஆனால் பேய்கள் சுற்றிலும் இருப்பதால் அவரை காப்பாற்ற முடியாது என கைவிரித்து விட்டார்கள் என்கிறார்.
ஏன்னா மோனை காப்பாற்ற முடியாதான்னு அந்த ஃப்ரெண்டு கோயில் உள்ளே போய் மொத்தம் நல்லா இது அலசி எடுத்து, ஏன்னா மோனை உள்ள காப்பாற்ற முடியாதா, ஏன் நினச்சி ஏன் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாற்ற முடியாது, கிட்ட பேய்கள் இருக்கிறது.
விடிந்த பின்னால் ஒரு பூந்தொட்டி பேயை கூட பார்க்க முடியவில்லை. தான் மட்டும் கிணற்றுக்குள் பத்திரமாக இருப்பதை நினைத்து கண்கலங்கியிருக்கிறார் ஸ்டீஃபன். இதனிடையே அவர் கிணற்றுக்குள் விழுந்தது யாருக்கும் தெரியவில்லை. காலையில் கோவிலுக்கு வந்தவர்கள்தான் கிணற்றுக்குள் ஏதோ சத்தம் வருவதைக் கண்டு உள்ளே எட்டிப் பார்த்துள்ளனர். பின்னர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு ஸ்டீஃபனை காப்பாற்றும் முயற்சி உடனடியாக மேற்கொள்ளப்பட்டது. ஸ்டீஃபனுக்கு வயது முப்பதை கடந்த நிலையில் அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என ஆசைப்பட்ட சுந்தரி ஸ்டீஃபனுக்கு பெண் பார்த்து வந்துள்ளார். இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் ஸ்டீஃபன் தன்னை பேய் துரத்தியதாக பெரும் பீதியை கிளப்பியிருக்கிறார். இன்னும் அவர் பதற்றத்திலிருந்து மீளாமல் தான் இருக்கிறார். அவர் பேசும்போது கண்கள் படபடவென அடித்துக் கொள்கின்றன. தான் பார்த்த உருவங்களை அவரால் மறைக்க இயலவில்லை. அந்த கணங்கள் பரவசமா அல்லது பயமா என பிரித்து அறிய முடியாதபடிக்கு அவர் அதனைப் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அவர் வினோதமான சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். அதாவது நுண்ணியம் விளையில் உள்ள நாகதேவி கோயிலில் உள்ள அம்மனுக்கு பட்டு ஆடைகள் சாத்தப்பட்டு பூஜைகள் நடப்பது வழக்கம். புதிய ஆடைகள் சாத்தப்படும் போது பழைய ஆடைகளை அருகில் உள்ள மரத்தில் போட்டு விடுவார்கள். இந்த ஆடைகளை ஸ்டீஃபன் தனது வீட்டிற்கு எடுத்து வந்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அந்த சேலைகளை வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் உடுத்தி பார்ப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். ஒரு நாள் ஸ்டீஃபனின் தாயார் இதை பார்த்து சத்தம் போட்டிருக்கிறார். ஸ்டீஃபனின் செயலால் சாமி குத்தம் ஆகிவிடும் என பயந்து போனார் சுந்தரி.
நாங்கள் பட்டு எடுத்து வந்தேன் நின்று கோயிலுண்டு பட்டு கோயிலட்டில் உதி மூடு. அந்த பட்டு அஞ்சாறு மாதம் கிட்ட ஆடினேன் ஆடினேன். அப்போ நான் நினச்சேன் குடிச்சுட்டு ஆடியாண்டு இருந்தேன். ஆனால் இது உள்ள உத்தரமாக இந்த பட்டு எடுத்து வந்த குத்தமாக இந்த பட்டோட கொண்டுட போனேன். இந்த பட்டை கொண்டுட போனேன். அப்போ நான் என்ன இப்போ பழைய பட்டை கொண்டுடாதேன்னு சொன்னேன். இந்த பழைய பட்டை இங்கே கேட்டால் கேட்டு கொண்டுடாது. இவன் அண்ணன் எதை கொண்டுட போனேன். கொண்டுட போன இடத்துல மூணு நாள் ஓட்டினது விரட்டிண்டு.
சுந்தரியின் கவலைகளை பொருட்படுத்தாத ஸ்டீஃபன் சேலைகளை உடுத்துவதும் திடீரென அருள் வந்து சாமியாடுவதும் என ரகளை செய்திருக்கிறார். தனக்குள் அம்மன் வந்து குடியிருப்பதாக அடிக்கடி நினைக்க ஆரம்பித்தார் அவர்.
இவன் அந்த பட்டம் ராவு கொண்டுடலாமாங்க? ஏன்னா விருந்து விடா அது விடுமா? வாதையை குடிக்க இடம், அது குடும்பம் சேர்த்து வாதையை குடிக்க இடம். பட்டு கட்டி புள்ள அந்த பட்டை எடுக்க வேணாம் விடுமாப்பா. நல்லா சென்னை நீ ராவு பட்டை எடுக்க போவாத, நீ வீட்டில் கடை நான் காலத்தை கொண்டு கொடுக்குறேன். அல்ல நான் புதியது வாண்டி வச்சலான்னு நான் புதிய வெள்ளியச்சனை வாண்டி வச்சேன், வெள்ளியச்சனை வாண்டி வச்சேன். நல்லா சென்னை கும்பிட்டு சென்னை.
இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று தனது வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது பேய்கள் தன்னை துரத்துவதாக கூறி ஓட ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அவர் பேய்கள் குறித்து ஊராரிடம் சொன்ன தகவல்களை யாரும் நம்பத் தயாராக இல்லை. தன்னை நம்புங்க என விடாப்பிடியாக கெஞ்சியிருக்கிறார் அவர். ஊரில் ஒருவரும் நம்பாத நிலையில் நம்மை நம்ப வைக்க ஸ்டீஃபன் ரொம்பவே மெனக்கெட்டார். தான் நள்ளிரவில் ஓடிய பாதைகளை காட்டுவதாக கூறி நம்மை அழைத்துச் சென்றார்.
முள்ளு முள்ளு இப்படியே வந்து இப்படியே வருங்க. ஆமாம், இனி சுற்றி அங்கே போனோம். ம், இப்படியே வந்து முள்ளு
ஸ்டீஃபன் சந்து பொந்தெல்லாம் ஓடியிருக்கிறார். போகும் வழியில் சிலரது வீடுகளுக்குள் ஒளிந்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார். ஓரிடத்தில் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டு கதவை தாளிட்டிருக்கிறார்.
ரெண்டு டோர் திறந்து தான் இருக்குது. அப்போ நான் இப்போ ஒளிச்சிருக்கேன். இதில் ஒரு ஆள், இதில் ஒரு களை போல ஒரு ஆள் இருக்குன்னு. இதில் சத்தியம் நான் கள்ளஞ்சல்ல. நான் அப்படி இருக்க நான் ஒளிச்சிருக்கேன். நான் பத்துக்க டோரை திறந்து இப்படியே எடுத்து அங்கோட்டு பிடிச்சி அங்கே அந்த ரோட்டினை விட்டுட்டு அங்கோட்டு ஓடினேன், அங்கோட்டு ஓடினேன். ஓ, உள்ளே வச்சுட்டேன் நான் உண்மைன்னு நான் களைஞ்சில்லை. நான் ஆ ஆ சரி வச்சுட்டுமா உண்மைன்னு ஆ போட்டேன் கம்பி துண்டு கொண்ட உண்மைதான்.
ரப்பர் தோட்டம் வழியாக மேடு பள்ளத்தில் விழுந்தபடி ஓடியிருக்கிறார். முட்கள் நிறைந்த பாதைகளில் உருண்டு புரண்டுள்ளார். சுவர் ஏறி குதித்திருக்கிறார். நம்மால் தாவி ஓட முடியாத இடங்கள் வழியாக நிஜமாகவே ஓடியிருக்கிறார். நம்பவே முடியவில்லை. இப்படியெல்லாமா ஒரு மனிதனை விடாமல் துரத்துவது என பேய்கள் மீதுதான் நமக்கு கோபம் வருகிறது.
இது ரெண்டு தான் கொஞ்சம் நான் பட்ட பாடு. இது ரெண்டு தெட்டி போக முடியல இந்த தேக்கடலண்டு. ஆ ஆமாம், சாடி சாடி அண்ணா அந்த வீட்டில் இந்த ஒழிச்சு அடுத்த மீண்டும் அப்படியே அங்கோட்டு கறங்கி எடுத்து அண்ணா அந்த ஒரு வீடு இருக்குது. மீண்டும் அங்கோட்டு காம்பவுண்டில் அப்படியே பின்ன பொறுக்க முடியாத அளவுக்கு அங்கிட்டு அப்படியே பின்ன வந்து அண்ணா அந்த காம்பவுண்டில் பட்டு இருக்குல்ல, பட்டு அந்த பட்டு இருக்குல்ல, பட்டு அந்த பட்டுக்கு மேலே யாரு அம்மா தேவி எனக்கு நீ மாத பேய்க்கு மேலே சாவி பேய்க்கு மேலே விட்டு சாவதோட நான் அம்மா கிணத்துல வந்து புளியணிச்சுட்டு அம்மா விழுத்து உள்ள சாடினேன். அவ்வளோதான்.
இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஸ்டீஃபன் பேய் கதை சொல்ற மாதிரி ஊர்ல சாமியாடுற எல்லாரும் அதே கதையை தான் சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கும் ஸ்டீஃபனுக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம், அவங்க சாமி ஆடுறாங்க, ஸ்டீஃபன் சாமி ஆடல, அவ்வளவுதான்.
பேய்கள் ஏன் இப்படி மனிதர்களை கொல்ல துரத்துகின்றன என்ற கேள்விக்கு காலம் காலமாக விடையில்லை என்பதுதான் வேடிக்கை.
ஆனால் ஸ்டீஃபனின் செயல்களுக்கு விஞ்ஞானம் விடைகளை வைத்திருக்கிறது. ஸ்டீஃபனை துரத்தும் போது ஏன் அவர் அருகில் தெய்வங்களும் நின்றிருந்தன? அது அவரை காப்பாற்றவா அல்லது ஸ்டீஃபனின் கற்பனையா?
பிரமைகள் எந்த ரூபத்தில் வேணால் வரலாம். சைத்தானும் வரும், கடவுளும் வரும், பேயும் வரும், இல்லை மோகினி வரும், எல்லாம் ஒரே டைமில். ஏன்னா குரல்கள் தானே, எத்தனை குரல் வேணால் அவருக்கு கேட்கலாம்ன்றதுனால சம்டைம்ஸ் அந்த ஹாலுசினேஷன் காதில் குரல் கேட்டால் அதை நம்ம காது வழியாக வர செவி வழி ஹாலுசினேஷன். சம்டைம்ஸ் சில பேர் கண்ணில் கூட ஹாலுசினேஷன் தெரியும். இவங்க வந்தாங்க, கதவை திறந்தாங்க, என்னை அடித்தாங்க, என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சதுன்னெலாம் சொல்லுவாங்க. பட் அவங்களுக்குள்ளே இருக்கிற மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைனால இந்த மாதிரி சில பிரமைகள் ஏற்படும்ன்றது இயல்பானது. நாங்கள் டெய்லி அதை தான் பார்க்குறோன்றதுனால அந்த ஆங்கிள்லேருந்து தான் இதை பார்க்கணுன்னு எனக்கு தோணுது.
அடுத்ததாக ஸ்டீஃபன் பேய்களை பூந்தொட்டி போல இருந்ததாக கூறியிருந்தார். ஏன் பேய்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக தோன்ற வேண்டும்?
இந்த மாதிரி கதைகள் வந்து நாங்கள் டெய்லி கேட்குற கதைகள், அதனால் இந்த அளவுக்கு நாங்கள் ஆச்சரியப்படலை. அவங்களுக்கு பிரமையில் எல்லாமே மாறி தெரியும். அப்போது ஒரு ஒரு கர்டன் வந்து பேயோட ட்ரெஸ்ஸு மாதிரி தெரிகிறது, இல்லை தேங்காயெல்லாம் வந்து தலை மண்டை ஓடு மாதிரி தெரிகிறது, பூசணிக்காய் மண்டை ஓடு மாதிரி தெரியுது, எப்படி வேணால் அவங்களோட கற்பனையில் இருக்கலாம். பட் அவரோட அந்த சூழ்நிலையில் மனசு ஆல்டர்டு ஸ்டேட்டில் இருக்கும் பொழுது எல்லாமே கொஞ்சம் விகாரமாக இல்லை விகல்பமாக டிஃப்ரெண்ட்டாக த்ரெட்டனிங்காக அவருக்கு தெரியுது போல் இருக்குது.
இறுதியாக ஸ்டீஃபன் அடிக்கடி சேலைகளை உடுத்தி பார்த்ததை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது?
சில சமயத்தில் அவங்களுக்கு காதில் குரல்கள் கேட்கும். நீ இதை எடுத்துக்கோ, இதை கட்டிக்கோ, இது நல்லா இருக்குது, நீ தான் இப்போ அம்மன் அப்படின்னு அவங்க காதில் குரல் கேட்டால் அதை கமாண்ட் ஹாலுசினேஷன் சொல்லுவோம். அவங்க காதில் அவங்கள வற்புறுத்தி இப்போ நீ இதை செய்யணும் அப்படின்னு உத்தரவிடுற சில குரல்கள் அவங்களுக்கு கேட்டுச்சுன்னா கட்டுப்பாட்டை மீறி அதை சொல்கிறத அவங்க ஒபே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு விதமான மனப்பிறழ்வாக இருக்கலாம். இன்னொரு வகை என்னென்னா, சில மென்னுக்கு வந்து உண்மையிலே உமன் ட்ரெஸ் போட்டு பார்க்கணுன்னு ஆசை இருக்கும். அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனில் இருக்கும்போது அவங்க கொஞ்சம் நிதானம் குறையும் பொழுது வேறு கதாபாத்திரமாக அவங்க மாற ட்ரை பண்ணுவாங்க. நான் நானே இல்லை, இதை நானே செய்யலை, அவங்க தான் என்னை செய்ய வச்சாங்கன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பிரமைகளில் ரொம்ப சகஜமான ரெகுலர் சிம்டம்ஸ் இதுதான். இப்படி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மன சிதைவுக்கு உண்டான அறிகுறிகள் இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு உண்டான சிகிச்சை நம்ம செய்யும் பொழுது ஒரு வாரம் பத்து நாளே இது குணமாயிடும். இது நிரந்தர போக்காவோ இல்லை நம்ம இது வந்து நமக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிற விஷயமா இருந்தாலும் ஒரு மிஸ்டீரியாக இருந்தாலும் ஆக்சுவலி இது மனநோய், இதுக்கு உண்டான வைத்தியத்தை நம்ம பண்ணணும்.
பேய் இல்லைன்னு ஒரேடியாக சொல்லிட முடியுமா? அப்படி சொல்லிட்டா ஸ்டீஃபன் மாதிரி இன்னொருத்தங்க இதே மாதிரியான பேய் கதை சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஆனால் ஒன்று மட்டும் கட்டாயம், இந்த மாதிரியான ஆட்களுக்கு சிகிச்சை தேவை. அதுதான் ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.